தலைவரை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க.
அன்னம் பாலசிங்கம், அடவி பாலசிங்கம் அவன் வந்து பார்த்தது. அண்ணன் எங்களுக்கு தெரியாமல் பார்த்துருக்குறேன்
சாதாரணமாக எத்தனை தடவை தலைவரை சந்திச்சிருக்கிறீங்க, பார்த்துருக்கீங்க?
ஒரு ஆறு தடவை. வரி அணிந்த வேங்கையின் பின் சென்றவர்கள் நாம்,
ம்.
ஒரு லட்சியத்தோடு பயணித்தவர்கள். அந்த லட்சிய பாதை என்றைக்குமே மறக்க மாட்டோம். அந்த உயிரை கொடுத்த வீரர்கள்.
உங்களோட அண்ணன் இப்போ அந்த நாடகம், நாடக கலைஞர்கள், நாடகம் நடிக்கிற ஆட்கள் வந்து இன்றைக்கு எப்படியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள, நீங்கள் நாடகங்கள் கணக்க நடிச்சிருக்கிறீங்க. நடித்ததில் ஒரு வசனம் கொண்ட ஒரு ப- ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் ஒரு வசனத்தை இதில் பேசி காட்டுங்க. ஒரு நடி ஆ
நான் அநியாயமாக எங்களை கலைஞர் சொல்லுவாங்கன்னா, நான் ஆமிக்கு தான் கூடுதலாக நடிக்கிறேன் குமார்.
<laughs> ஆ
அதுதான் நீங்கள் வந்து என்னை விசாரிக்க கூட சொன்னீங்கன்னா இந்த கட்டத்தில் ஆனையரவே பிடிக்க வேணும், ஓக்கமட்டாமல சாவேணும், எங்கே கோடி சேர வேணும்.
ம் ம் ஆ
அதோட கதையை பேசி விட்டு போயிட்டாங்க.
<laughs> அது அந்த காலங்களில் இருந்து நாடகங்கள், தெருவழி நாடகங்களை நீங்கள் பார்த்த உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டாம். அப்படித்தான் அந்த வீ- தெருவழி வீதி தி- கு- தெருக்கூத்து நாடகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து அண்ணனோட பேசும் உங்களுடைய சுவாரஸ்யமான பல பக்கங்கள் இருக்குது. இதில் என்னென்னா எங்களுக்கு கொஞ்சம் சில குழப்பமாக இருக்குது. இப்போ நீங்கள் நாடக கலைஞரா அல்லது எழுத்தாளியா இல்லை படைப்பாளியா, இதில் எந்த கலைஞரில் எந்த படைப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள்? இப்போ எங்களுக்கு குழப்பமாக இருக்குது. நீங்கள் நீங்கள் பாடல் ஆசிரியரா? அப்போ இதை இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
அதாவது வந்து இப்போ என்ன தானே பெருமைப்படுத்திக் கொள்வது பெருமை அல்ல. மக்களிடமோ இல்லாட்டி நண்பர்களிடமோ கலைஞர்களிடமோ கேட்கலாம். நான் வந்து ஒரு எழுத்தாளி, ஒரு படைப்பாளி, ஒரு நாடக டைரக்டர், அதோட ஒரு கலைஞர், மற்றொரு கவிஞர்.
ம் ம் எல்லா பகுதிகளையும் நீங்கள் உள்ளுக்க இருக்கிறீங்க, சொல்லிக்கொண்டு வாங்க.
அதாவது வந்து அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறுக்கமான ஒரு சூழ்நிலை.
ம்
நான் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பழக்கிய நாடகம் ஒன்று இறுதி அழைப்பு. இது மேலிடத்தால் திருப்பி போட சொல்லி வந்தது.
ம் ம்
அதில் பாடல்கள் வந்து நியாயமாக இருக்கிறது.
ம்
செல்லக்கிளி என்ன, கந்தலிங்க என்ன, அப்புறம் பாடகர்கள் பாடினவே.
ம்
சொந்த கூட்டை விட்டு குருவிகள் எங்கு பறக்கிறது, சோகச் சுமைகளை தாங்கிய கால்கள் எங்கு நடக்கிறது, சொந்த கூட்டை விட்டு குருவிகள் எங்கு பறக்கிறது, சோகச் சுமைகளை தாங்கிய கால்கள் எங்கு நடக்கிறது, நாடு இங்கே காடாகி பிணம் எரிகிறது, நாடு இங்கே காடாகி பிணம் எரிகிறது, இனி கூப்பிட்டால் ஒருவர் இல்லை தேசம் அழுகிறது.
ம்
ஒரு பாடல் உண்டு பொன்னார் இலக்கு நாடகத்தில்.
ம்.
அதே மாதிரி யுத்த பூகம்பத்தில் கூட எவ்வளோ இருக்குது, இவ்வளவும் இருக்குது. ஆனால்
இப்படி இப்படி அண்ணன் இந்த படைப்புகள் வெளியேறி கொண்டு தானே இருக்குது. அப்போ பெரிய அளவில் ஒரு மக்களுக்குள்ள ஒரு ஆற்றுப்படுத்தலாக பரவ எல்லா மாவட்டத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய இடமெல்லாம் போயிருக்கிறீங்க. இப்படி நீங்கள் பரவலாக வந்து கொண்டு கேட்க உங்கள் சார்ந்து உங்களுக்கான கௌரவங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வந்து தலைவரை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. உங்களோட படைப்புகள் எல்லாம் வந்து நல்ல உயர்நிலை படைப்புகளாக இருக்குது. பல துறைகளில் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் ஆசிரியர், பாடலாசிரியர், நாடக கலைஞன், கவிஞன் இப்படி பல்வேறுபட்ட ஒரு ஆளுமை மிக்க ஒரு நிலையில் நீங்கள் காணப்பட்டால் உங்களுக்கு அடிக்கடி வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்படும். இதுகளில் நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி ஞாபகங்களாக வந்து என்ன இருக்குது அண்ணா இப்போ?
அதாவது வந்து நான் கொள்கை பிரிவுதான் இளங்கொன்னை ரமேஷ் என்று சொல்லப்படக்கூடிய இளங்கொன்னைக்குதான் இருந்த நாங்கள்.
ம் ம்
அவருக்கு நல்ல நல்ல வேறப்பாடு.
ம்
ஒரு பத்து நாளைக்குள்ளே எனக்கு நாடகம் போடணும்னு சொன்னால் நான் அஞ்சு நாள்லேயே முடித்து கொடுத்துருவேன்.
ம்
அதே மாதிரி கலைஞர்களும் என்னோட ஒத்திசையாக நின்று செய்கிறவ.
ம் ம்
ஆனால் என்னுடைய சோக நிலைப்பாடு அவருக்கு தெரியும்,
ம்
என்னுடைய பொறுப்பாளருக்கு தெரியும், குடும்பம் இல்லை இப்படி இருக்கிறார் கொள்கிறாருன்னு தெரியும்.
ம் ம்
ஆனால் அதால் என்ன ஒரு வற்புறுத்துறதும் இல்லை. ஆனால் இந்த கலைஞர்களும் அப்படியான கலைஞர்கள் தான்.
ம் ம்
இன்றைக்கு சொன்னால் நாளைக்கு எல்லாமே கிளியராகிடும்.
ம்.
ஒரு நாள் வேலின்ற ஒரு நாடகத்தை, வேலின்னு சொல்லி ஒரு நாடகம், வேலின்ற ஒரு ட்ராமா ஒன்று செய்த நாங்கள்.
வேலி வேலி என்ற ஒரு படமும் இருக்குது. ம்.
அந்த வேலிங்கிறது வந்து கதியாள்கள், அதாவது வேலி நாலு பக்கம் நல்ல அறக்கு இந்த அறக்கொடுக்கமாக இருக்கும்னு சொன்னால் இந்த கால்நடைகளும் முழுக்க வராது.
முழுக்க வராது அப்படியே.
அப்போ அந்த கருவை வச்சுக்கொண்டு நான் ஒரு சின்ன ட்ராமா செய்தேன். அன்னம் பாலசிங்கம், அடையில் பாலசிங்கம்
ம்.
வந்து பார்த்தது.
உங்களோட நாடகத்தை
அதாவது வந்து இரவு தான் எனக்கு ரமேஷன் சொன்னார், இப்படி ஒரு ட்ராமா ஒன்று செய்யுங்க, பாலசிங்கனையும் அடையில் வர போயினும் நாளைக்கு காட்டவும்.
ம்
இப்போ இரவு இரவாக இருந்து பத்து மணி வரையும் படிகளுக்கு எல்லாம் பழகி போட்டு எல்லாம் விட்டாச்சு.
பழக்கி எழுதி.
விடிய எங்களுடைய இப்போ கல்வி பணம் என்று சொல்லக்கூடிய அந்த சிங்கள பள்ளிக்கூடத்தடியில் தான் அவை வந்து சந்தித்தது. உடனே அவங்களுக்கு இருபது நிமிஷம் வந்து அந்த ட்ராமாவை போட்டு காட்டுறோம்.
ம்
அதில் நடித்த கலைஞர்கள் எல்லாம் இருக்கணும்.
அதாவது வேலி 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 காணிக்கு காவல் வேலி
ம். அதான்.
என்ற ஒரு பாட்டும் அதில் முன்னுக்கு முன்னுக்கு வருது. செல்லக்கிளி என்ன பாடினது.
ம்.
அப்போ அண்ணன் மலசிங்கனை பார்த்துட்டு அதை இதை சொல்லி கொடுத்து இங்கே வாப்பா, நீ அந்த மாதிரி தான் எழுதி வச்சிருக்கிற, அட இடையில வந்து வெட்டினா என்ன செய்யறேன்னு கேட்டது.
ம். ம். <laughs>
இடையில வந்து கதையால் பிடிங்கி விட்டால் அதுக்குள்ளால வந்து திரும்பிடாது.
ம்.
அதுக்கு தானே நாங்கள் பிழமை இருக்கணும்,
அதுதான் அறிக்கையாக இருக்கும். அதுக்கு தான் நெருக்கமாக கதியால் போட வேண்டிய தேவை இருந்தது.
தேவை இருக்குது. அதனால தான் உங்களை கேட்குறோம்
ம். அப்படி ஒரு கருப்பொருளை கொண்டு போய் மக்களுக்கு அந்த விளங்கி கொள்கிற முறையில் இந்த நாடகத்தை கொண்டு போய் கொண்டு போய் இருக்கிறீங்க.
கொண்டு தானே அப்படி சரி நாங்கள் வேலி நாடகம்
ம்.
நீ பயிர் வளர்த்துருக்கிற ஒரு வேலியில் ஒரு சின்ன ஒரு ஒரு புலவு இருந்தாலும் வந்துடும் கால்நடை.
ம். தலைவர் அவர்களோட நீங்கள் சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய படைப்பில் இருந்த நாடகங்களை கொண்டு போய் அன்னைக்கு போட்டு காட்டியிருக்கிறீங்க.
அண்ணன் எங்களுக்கு தெரியாமே பார்த்துருக்குறேன்.
அப்படியா?
ஏன்னு சொன்னால் வட்டுவாகலில் வட்டுவாகலில் அது என்ன சொல்கிறது, கள்ளப்பாடு.
ஓ.
கள்ளப்பாட்டில் நாடகம் போட்டுருக்கோம், யுத்த பூமின்ற நாடகம். ஒரு வாகனம் வந்து ரெண்டு மூணு வாகனம் வந்து இருந்தது.
ம்.
அதுக்கேற்று அண்ணனை பார்த்துட்டு போயிருக்கிறார்.
நாடகத்தை.
ஆனால் எங்களுக்கு தெரியாது அண்ணனை பார்த்தது.
ம் ம் ம்.
மூன்றாம் நாள் நான் சந்திக்கிறேன் என்ன வரை சொல்லி.
அந்த நாடகம் மக்களுக்குள்ள ந நடிப்பு திறமையை வெளிப்படுத்தினதுக்கு பிறகு வந்து தலைவர் அவர்களுடைய உத்தரவில் நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சி சந்திக்கிறீங்க.
ஓ, நான் ஒவ்வொரு நாடகத்துலையும் சந்திச்சிடுவேன், கூப்பிட்டுருவார்
ஆ. சாதாரணமாக எத்தனை தடவை தலைவரை சந்திச்சிருப்பீர்கள் பார்த்துருப்பீங்க?
ஒரு ஆறு தடவை.
ஆறு தடவைக்கு மேலே சந்தித்து அதுக்கான ஒரு கௌரவங்களை பெற்றிருக்கிறீங்க. அப்புறம் அப்போ தலைவர் அவர்கள் உங்களை கூப்பிட்டு சந்திக்கிறது நாடகம் பார்த்ததுக்கு பிறகு என்ன நடந்தது?
அவருடைய கொள்கையும் சரி, அவருடைய பேச்சும் சரி, நாங்கள் உண்மையை சொல்லுவோம், உள்ளதை செய்வோம், நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம்.
ம். உள்ளது சரி. ம். ம்.
உங்களோட கருத்துக்கள், உங்களோட நாடகத்தினுடைய தன்மைகள், இதுகளெல்லாம் இப்படி வருமோ மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கணும், எங்களுடைய இடைக்கு குலைக்காமலும் இருக்கும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் எந்த இதில் போகிறீங்களோ, ஒரு நாள் ஒரு ராமானு செய்துட்டன் இது எங்கள் மண்ணின் அவலம்னு சொல்லி தமிழ்ச்செல்வனையே கேட்டிருக்கணும். ரவமாசன் நாடகம் முடிஞ்சது இருக்க வந்து பாருங்கன்ட்டு. யார் ரவமாசன் நாடகமா?
ம்.
நீங்கள் உன்னுடைய போட சொல்லுங்க. அப்போ அந்த நாடகத்தை என்ன பார்க்குறது
ஆ, பார்க்கவே ம்.
என்றா அந்த நம்பிக்கை
அந்த கருப்பொருள்களும் படைப்புகளும் சரியாக இருக்கும்.
சரியாக இருக்கு.
ம். சீர்திருத்தத்துக்குள்ள வராதுன்றதான் அது அந்த அதான் அந்த படைப்பு.
சரி சரி பார்த்து என்ன செய்ய போகிறோம்? அந்த ஆள் என்ன என்ன அந்த ஆள் பழைக்கினா பழைக்கணும்.
உங்களோட இதில் வந்து நீங்கள் எத்தனை பாடல், எத்தனை நாடகங்கள், எத்தனை கலைத்திறமைகள் அவ்வளோ என்னென்ன மாதிரி இருந்திருக்கும், பாடல்கள் எத்தனை, நாடகங்கள் எத்தனை, அல்லது எழுத எழுத்துகள் எவ்வளவு, என்ன மாதிரி என்று அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அது என்னன்னு சொன்னால் இல்லை, அதை நான் சொல்ல இல்லை, அதை சொல்லக்கூடிய ஒன்று சொன்னால் தம்பி, நூற்றுக்கும் மேற்பட்ட நாடகங்கள், வீதி நாடகங்கள், மேடை நாடகங்கள் என்று வைக்கிறோம், எல்லாம் சேர்த்து நூற்றுக்கும் மேற்பட்டது.
ம். ம். இதுதான். ம்.
ஆனால் ஒரு நாடகத்தில் வந்து தம்பி ஆக குறைந்தது ஒரு ஆறு பாடலாவது இருக்கும்.
அந்த வீதி நாடகத்துக்குரிய பாடல், அந்த பாடல்கள் எல்லாத்தையும் நீங்கள் தான் எழுதி கொடு.
ஆறு நாடகம் எழுதி எல்லாம் பழக்கிறது இல்லை.
ம். ஆ ஆ ம். அதை விட ஒளி ஒளிப்பிழைக்கான பாடல்கள், ஒளி நாடகக்கான பாடல்கள் இருக்குதானே வெளியில்?
அது ஒளிநாடக்கூடிய பாடல்கள் வேறு, அது புரிம்பாரு.
ம். அது சாதாரணமாக எத்தனை பாடல் கொடுத்துருக்குறீங்க?
அது நான் ஆக குறைஞ்சது ஒரு அஞ்சு பாடல் தான், அஞ்சு பாடல் தான்.
அஞ்சு பாடல்கள் கொடுத்துருக்குறீங்க. அந்த பாடல்களும் வெளிவந்து மற்றது உங்களால் உருவாக்கப்பட்ட குறும்படங்கள் இருக்குதானே?
ஓம்.
குறும்படங்கள் சாதாரணமாக எத்தனை படங்கள் நீங்கள் தயாரித்து கொடுத்துருக்கீங்க?
அதாவது வந்து செழியண்ண வந்து தாய் படம், அதில் நான் பங்கேற்றிருக்கிறேன்.
ம்
அடுத்தது என்னுடைய படம்னு சொல்ல போனால் தம்பி உதயம், இருட்டு மனிதர்கள்,
ம் ம்.
அடுத்தது நான் ஒரு மனிதனா, இந்த படங்கள்லாம் எழுதுவேன்.
அதுகளெல்லாம் அந்த படங்களுக்கான கௌரவங்கள் எல்லாம் வந்து கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
ஓம் ஆமாம்.
இப்படி தொடர்ந்து பார்க்கலாம், பார்க்க பார்க்குறோம், நாங்கள் பார்த்துருக்குறோம்.
இப்போ இப்பையும் நீங்கள் ஒன்றா யூடியூப்பில் பார்க்கலாம், தாய் படம் பார்க்கலாம், உதயம் படம் பார்க்கலாம்.
ம் ம் ம்.
அது உதயம் தாயெல்லாம் என்னுடைய கருப்பொருள்.
அன்றைய காலகட்டத்தில் ஏன்னா உங்களுக்கு இருந்த கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு, மக்களுடைய அந்த வரவேற்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த இப்போ தற்போது நாங்கள் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிற இன்றைய காலகட்டத்தில் உங்களோடு எப்படி இந்த கலைஞர்கள் பயணிக்கிறதா அல்லது மக்கள் பயணிக்கிறதா அல்லது இன்றைக்கு நீங்கள் எவ்வளவு எப்படி வந்து உங்களை வந்து பாவிக்கணும் மக்கள், அல்லது நாடகங்கள் அல்லது உங்களை கொண்டு ஏதாவது எழுத்துக்கள் சார்ந்த விழிப்புணர்வு காணொலிகள் அப்படி ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கான மக்கள் தேடி வருகிறோமா அல்லது இப்போ அதுகள் எல்லாத்தையும் வந்து கை விட்டுட்டினா இப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா அப்படி ஏதாவது?
இப்போ அது என்னன்னு சொன்னால் தம்பி, ஒரு லட்சியத்துக்காண்டி வாழ்ந்த நாங்கள், ஒரு லட்சிய மனுஷனோட இருந்த நாங்கள்.
ம் ம்
இப்போ வந்து சமுதாயமே மாறி போய் நிற்குது.
ம்
எங்கே அவன் காசு கொடுக்குறானோ, எங்கே பணம் கொடுக்குறானோ அந்த இடத்துக்கு போகிறான்.
ம்
நாங்கள் ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல இருந்து நாங்கள், ஒரு விசுவாசமாக இருந்த நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வறுமை கோட்டின் கீழே தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
சரிதானே?
ம்
அப்போ இதால் நான் அவையிலே நல்ல ஒன்று சொல்லவும் இல்லை, என்ன நல்ல ஒன்றும் சொல்லலை.
ம்
என்னுடைய காலக்கதி வந்து நான் ஒரு வறுமை கோட்டுக்கு தான் இருக்கேன் ஐயா.
ம்.
ஏதோ கியூபை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத தருணங்கள் என்று சிலதுகள் இருக்கும். இப்போ உங்களோட கலை பயணங்கள் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டும் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக பல படைப்புகளை நீங்கள் உருவாக்கி இருக்கிறதுக்குள்ளே இப்போ மூத்த கலைஞர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள், திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இந்த நிலையில் நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு என்ன மறக்க முடியாத பல தருணங்கள், பல சந்தர்ப்பங்கள் இருக்கும், அல்லது உங்களுடைய உங்களோடு சேர்ந்து பயணித்தவர்களுடைய மறக்க முடியாத நினைவுகள் இருந்தால் அதையும் பகிர்ந்து கொள்ளுங்க.
அது ஏனென்றால் தம்பி உண்மையை சொல்கிறேன் என்றால், வரி அணிந்த வேங்கையின் பின் சென்றவர்கள் நாம்,
ம்
ஒரு லட்சியத்தோடு பயணித்தவர்கள். அந்த லட்சிய பாதை என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
ம்
இது நிச்சயமான உண்மை.
ப பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தி ரெண்டு ரெண்டு தன் உயிரை கொடுத்த வீரர்கள், எங்களோட தோழமையாக இருந்தவர்கள்
ம்
இன்றைக்கு அவைகள் இழந்து போட்டு என்னை மனதில் வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டேன்.
ம்
இதுதான் நான் இழந்த ஒரு சம்பவம். எந்த குடும்பம் வாழ்க்கை போகிறத பற்றி எனக்கு கவலை இல்லை.
ம்
இப்போ இதில் இருக்கிற மண்ணிலேயே மாவீரருடைய கால் பதியப்பட்டிருக்கும்.
ம் ம் கட்டாயம். ம்
இப்போ அவர்களை மறந்து நாங்கள் வாழ இல்லை.
தியாகங்கள், அந்த லட்சியங்கள், அந்த இதுகளை வந்து எவருமே மறக்க முடியாது என்ன.
அதுகளை
ம்
எந்த ஒரு தமிழனுமே, இலங்கை தமிழன் எவனுமே வாழ்க்கையில் அதுவும் இங்கே வன்னியில் இருக்கிற எவனுமே மறக்கிறார்.
ம்
அதுக்கு அவனை ஏனையா மற்றவன் கால் போய் உழ வந்தாங்க. கஷ்டமோ துன்பமோ வாழ்ந்துட்டு போயிடுவோம். அதுகள் போன பாதையில் போயிடும்.
இன்றைய காலகட்டத்தில் என்ன, இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி பல கலைஞர்கள் உங்களோட பயணித்தவர்கள் ஆங்காங்கு இருக்கணும். வந்து யாராவது வந்து உங்களை ப சந்திக்க பார்க்க வாரது சந்திக்கிறவர், அந்த உறவு முறை இன்றைக்கும் இருக்குது.
சந்திக்கிறது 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 அது
இருக்கிற இந்த காலகட்டத்தில் இருக்கிற எதிர்கால சந்ததிகள் சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்றால் தம்பி இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ வாய் திறக்க இல்லாத ஐயா.
ம்
வாய் திறந்தால் உடனே ஆமையோ போலீஸோ
ம்
இப்படியான சூழல் வருது, நிச்சயமாக வருது.
ம் ம்
அப்போ யாரும் வாயை பூட்டு போட்டு தான் ஐயா இருக்கணும். என்ன மூன்று பேர் ரெண்டு பேர் வந்தது என்னென்று இன்னொருத்தன் வந்து கேட்பாங்க என்ன நடந்தது, அப்படியான சூழ்நிலை.
ஏன் வந்த சூழ்நிலை?
அப்போ நான் உயிருக்கு பயப்படலை, உயிருக்காக நான் பயம் சொல்லல. பின்னுக்கு வர சமுதாயத்துக்கு இடைஞ்சலை கொடுத்து கொண்டு போவோம்.
அண்ணன், இப்போ நீங்கள் கூடுதலான காலம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் உண்டு. இப்போ வெளியில் உள்ள ஆட்கள் வந்து தொடர்பு கொள்ளுவினம். வெளியில் உள்ள ஆட்களுக்கு பாடல் தேவையண்டா பாடல் எழுதி கொடுக்கக்கூடிய மாதிரி நீங்கள் செய்வீங்களா? அல்லது நாடகங்கள் எழுதி தாங்கன்னு சொன்னால் வெளியிலே அவைகள் கொண்டே நடிக்கிறதுக்கான அந்த உங்களுக்கு அந்த கருப்பொருளை சொன்னால் உங்களோட தொடர்பு கொண்டால் நீங்கள் அதில் செய்து கொடுப்பீங்க.
இப்போ சில சில பேர் வாரர்களை மறைச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம் அதையும் தாண்டி வந்தால் செய்து கொடுப்பேன்.
தங்களுக்கு தாங்களே வந்தேன்னா செய்வோம்.
அதை நீங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறீங்களே என்ன?
ஓ எப்பவும் நான்.
ம் காணொலியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வர போகிறோம். ஒரு சிறந்த ஆளுமை, எம்மவருக்கு மூத்தவர்கள், நாங்கள் சந்தித்ததிலேயே மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். இப்போ தற்சமயம் இருக்கிற காலகட்டத்தில் வந்து மூத்த கலைஞராக இருக்கிறார். அவரைத்தான் நாங்கள் தேடி வந்து சந்திச்சிருக்கிறோம். ரத்தினபுரத்தில் இருக்கிறார். ஒரு ஆளுமை மிக்கவர். இவருடைய கால்பதம் படையாத இடமண்டி சொல்ல இயலாத அளவு தூரத்துக்கு எங்களோட வடக்கு மாகாணத்தில் அநேகமான இடங்களில் வந்து போர்க்கால கலைஞர்களாக திகழ்ந்த ஒரு ரகு அண்ணன் இன்றைக்கும் தன்னுடைய லட்சிய பாதையில் உறுதியாக இருக்கிறார்.
நாடகங்களை எழுதி கொடுக்கவும் பாடல்களை பதிவு செய்து அதாவது வந்து எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையோடு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அண்ணனுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் எங்களுடைய இதில் நாங்கள் இணைச்சி விடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான பா பாடசாலை மாணவர்கள், ஏனைய நிறுவனங்கள் கூட உங்களுக்கு என்னென்ன முறையில் விழிப்புணர்வு நாடகங்கள் தேவையென்று நீங்கள் வந்து கதையை சொன்னால் சரி, உடனடியாக அவர் உங்களுக்கான படைப்புகள் இருக்கலாம். அவருடைய வாழ்க்கையில் அவருக்கும் ஒரு வாழ்வாதாரமாக போதும், சமூகத்துக்கு உதவி செய்ததாகவும் போகும். இப்படிப்பட்ட கலைஞர்களை நீங்கள் மதிப்பளிக்க வேண்டும், மதிக்க வேண்டும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இங்கே பாருங்க, வந்த நேரத்திலிருந்து ஒரு இடியும் மழையும் பெய்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் இந்த மாமரத்துக்கு கீழே தாயக கலைஞர்கள் எங்களோட காணொலியிலேயே கூடுதலாக வந்து தாயக கலைஞர்களை நாங்கள் ஒளிப்பதிவு செய்து கொண்டு தான் வாரோம். முடிஞ்ச வரை நாங்கள் இன்னும் பல கலைஞர்களை நாங்கள் வந்து நேர்காணல் செய்து எங்களோட உறவுகளை கொண்டு வர வேண்டால் இவர்களுடைய வயசு, இவர்களுடைய இருக்கிற தோற்றங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு எவ்வளவு பெரிய சாதனைகளை படைத்து விட்டு சாதாரணமான ஒரு மனிதன் போல வந்து இருக்கிறார். நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரை வந்து மெல்லப்பாயும் தண்ணி கல்லையும் உருவ செய்யும் என்று எங்களால் முடிஞ்ச வரை வந்து நாங்கள் செய்கிறோம். அண்ணனை சந்திச்சதில் வரை நாங்கள் இவருடைய தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் இணைச்சி விடுறோம். இது போன்ற கலைஞர்கள் இருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கம் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் உள்பகுதியில் வந்து போடப்பட்டிருக்கு. நீங்கள் தொடர்பு கொண்டு கூடிய அளவுக்கு நான் அகலம் தூரம் எடுக்காமல் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களோட பேசுவோம். பல கலைஞர்களை நாங்கள் வெளியில் கொண்டு வர இருக்கிறோம். அந்த வகையில் வந்து நீங்கள் இப்படி ஒரு காணொளி மூலம் வெளியில் வந்து நீங்கள் மக்களுக்கு வெளிப்பட வேணும், உங்களுடைய ஆளுமைகளை வெளியில் தெரியப்படுத்தணுன்றதில் நாங்களும் திர அதாவது வந்து முழு மனதோடு இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு மிக அருமையாக வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த பதிவேற்றத்தை அமைதியான முறையில் செய்திருக்கிறோம். நிச்சயமாக ரகுவண்ணைக்கு நீங்கள் வந்து கைகொடுங்கோ, அவருடைய படைப்புகளை தொடர்ந்து அது அனுபவங்களை பெற்றுக்கொள்ளுங்கோ. தொடர்ந்து வீதி நாடகங்களோ மக்களுக்கு விழிப்புணர்வு நாடகங்களோ எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் கருத்தை கொண்டு வந்து கொடுங்க, அவர் எழுதி தருவார். மக்களுக்கு எது பிரியோசனமானதோ பயனறக்கூடியது என்று சொல்லி கூறிக்கொண்டு ஒத்துழைப்பு வழங்கின ரவணைக்கு மிகப்பெரிய நன்றி.
நன்றி.
தொடர்ந்தும் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், இன்னும் பல படைப்புகளை இந்த தேசத்துக்கும் இந்த மண்ணுக்கும் படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் சிறை. நன்றி, வணக்கம்.